இதன் பொருள், இனிய யாழ் நரம்பை வாசித்துக் கொண்டு செல்லும் காந்தர்வர்களுடன் நோயின் இயன்ற உடம்பினை உடையவர்களும் மாவினுடைய விளங்குகின்ற தளிரை ஒத்த நிறத்தினை உடையவர்களும் விளங்குந்தோறும் பொன்னை உரைத்தால் ஒத்த அழகிய தேமலை உடையவர்களும் இனிய முறுவலையும் அரையாபரணம் தரிக்கப்பட்ட தாழ்ந்து பக்கம் உயர்ந்த அல்குலையும் உடையவர்களுமாகிய குற்றமில்லாத காந்தர்வ மகளிருடனே குற்றமின்றி விளங்கச் செல்லுங்கள் என்கின்றார். நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 143 முதல் 147 அடிகள் வரை. நோயின்றியன்ற யாக்கையர் மாவின் அவிர்தளிர் புரையும் மேனியர் அவிர்தொறும் பொன்னுரை கடுக்கும் திதலையர் இன்னகை பருமம் தாங்கிய பணிந்தேத்தும் அல்குல் மாசில் மகளிரோடு மருவின்றி விளங்க.